வணக்கம். நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போற ஒரு விஷயம், ம் இந்திய எல்லைக்கு ரொம்ப கிட்டக்க சீனா பிரம்மபுத்திரா நதியில கட்ட போற ஒரு பிரம்மாண்டமான அணை பத்தினது.
ஆமா.
திபெத்ல யார்லுங் சாங்போ அவங்க சொல்ற இந்த நதி நமக்கும் சரி பங்களாதேஷ்க்கும் சரி ஒரு உயிர் நாடி மாதிரி இல்லையா?
நிச்சயமா. இது வெறும் நதி இல்ல, பல கோடி மக்களோட வாழ்வாதாரம் இதுல அடங்கியிருக்கு. நமக்கு கிடைச்ச சில யூடியூப் காணொளி தகவல்கள் படி பார்த்தா, சீனா கட்டப்போற இந்த சூப்பர் அணை வந்து சும்மா சாதாரண விஷயம் இல்ல.
ஓஹோ.
ஆமா, இப்போ உலகத்திலேயே பெரிய அணைன்னு சொல்றோமே, அந்த த்ரீ கோர்ஜஸ் அணை.
ஆமா, சீனால இருக்கிறது.
அதேதான். அதை விட இது வந்து மூணு மடங்கு அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யுமா. அந்த காணொளியில அப்படிதான் சொல்றாங்க.
என்னது, மூணு மடங்கா? அப்போ நினைச்சு பார்க்கவே மலைப்பா இருக்கே. சரி, இந்த காணொளிகள் வெறும் பெருமைய மட்டும் பேசியிருக்காது, இதனால என்னென்ன சிக்கல்கள் வரலாம்னு சொல்லியிருக்குமே.
கண்டிப்பா, அதுதான் இங்க முக்கியமான விஷயம். அந்த காணொளியில ஒரு பெரிய பிரச்சனைய முதலையே சொல்றாங்க. அதாவது இந்த பிரம்மபுத்திரா நதி நீரை எப்படி பகிர்ந்துக்கிறதுன்னு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல முறையான ஒப்பந்தம் எதுவுமே கிடையாது.
ஒப்பந்தமே இல்லையா?
ம் இல்ல. அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் சீனா இந்த பெரிய அணையை கட்டுறதால என்னென்ன ஆபத்துகள் வரும்னு நாம யோசிக்கணும்.
ஒப்பந்தம் இல்லாம இவ்ளோ பெரிய ஒரு திட்டம் போடுறதே ஒரு பெரிய கேள்விக்குறிதானே. சரி, அப்படி என்ன ஆபத்துகளை பத்தி அந்த காணொளிகள் பேசுது?
முதல்ல சொல்றது, இது ஒரு புவிசார் அரசியல் கருவியா மாற வாய்ப்பு இருக்குன்னு. அதாவது ஒரு geopolitical tool.
Geo political tool எப்படின்னு சொல்றாங்க?
அதாவது ஒரு போர் சமயத்திலேயோ இல்ல ரெண்டு நாட்டுக்கும் உறவு சரியில்லாத போதோ சீனா நினைச்சா அணைய திறந்து விட்டு பெரிய வெள்ளத்தை உருவாக்கலாம். இல்ல தண்ணியை அப்படியே தடுத்து வச்சு நமக்கு வறட்சியை உண்டாக்கலாம்.
அடேங்கப்பா! தண்ணியையே ஒரு ஆயுதமா பயன்படுத்துறதுங்கிறது கேட்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சரி, வேற என்ன ஆபத்துகள்?
அடுத்து வந்து இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய ஆபத்து. இந்த அணை கட்டப்போற இடம் இருக்கே, அது உலகத்திலேயே அதிகமா பூகம்பம் வர வாய்ப்புள்ள பகுதிகள்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. ஒருவேளை ஒரு பெரிய பூகம்பம் வந்து அணைக்கு ஏதாவது ஆச்சுன்னா, அணை உடைஞ்சா அதோட விளைவு இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, பங்களாதேஷ்க்கும் சேர்த்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மோசமா இருக்கும்னு அந்த காணொலி விளக்குது.
சரி, இந்த நிலநடுக்கம், வெள்ளம் இது மாதிரி இல்லாம சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இருக்காதா? பெரிய அணைனா நிச்சயமா இருக்குமே.
நிச்சயமா இருக்கும். அது மூணாவது முக்கியமான ஆபத்து. இப்போ நதி ஓடுதுன்னா அதோட சேர்ந்து வண்டல் மண்ணும் அடிச்சுட்டு வரோம் இல்லையா?
ஆமா, விவசாயத்துக்கு அது ரொம்ப முக்கியம்.
அதேதான். இப்போ அணை கட்டினா அந்த வண்டல் மண் மொத்தம் அணைக்கு பின்னாலேயே தங்கிடும். அப்போ கீழ்ப்பகுதியில இருக்கிற விவசாய நிலங்களுக்கு வளம் குறைஞ்சிடும். அது மட்டும் இல்ல, மீன் வளம், மத்த நீர்வாழ் உயிரினங்கள்னு எல்லாமே பாதிக்கப்படும். இதையெல்லாம் அந்த காணொளி ஆதாரத்தோட சொல்லுது.
இவ்ளோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றீங்க.
இந்தியா சும்மா பாத்துட்டு இருக்குமா? நம்ம தரப்புல இருந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதா அந்த காணொலியில தகவல் இருக்கா?
இருக்கு. ஒருவேளை சீனா திடீர்னு அதிக தண்ணியை திறந்து விட்டா அந்த வெள்ளத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிச்சு இந்தியாவும் அருணாச்சல பிரதேசத்துல ஒரு பெரிய அணையை கட்ட திட்டமிட்டிருக்கு. சியாங் அப்பர்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த காணொலியில அப்படிதான் சொல்றாங்க. இது வந்தா கொஞ்சம் பாதிப்பை குறைக்கலாம்.
ஓ, அப்ப அவங்க ஒரு அணை கட்டினா நாமளும் ஒரு அணை கட்டுறோம். இதுதான் தீர்வா? ஆனா நீங்க முதல்ல சொன்னீங்களே அந்த ஒப்பந்தம் இல்லாத பிரச்சனை, அது அப்படியே தானே இருக்கு?
சரியா சொன்னீங்க. அதுதான் அந்த காணொளி திரும்ப திரும்ப சொல்ற முக்கியமான புள்ளி. அதாவது சீனா எந்த தகவலையும் சரியா பகிர்ந்துக்காம, மற்ற நாடுகளை கலந்து ஆலோசிக்காம தன்னிச்சையா செயல்படுறது தான் இங்க இருக்கிற அடிப்படை பிரச்சனை. இது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, கீழே இருக்கிற பங்களாதேஷுக்கும் பெரிய ஆபத்து தான்.
ஆக மொத்தம் இந்த காணொளி நமக்கு காட்டுற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இந்த சூப்பர் அணைங்கிறது வெறும் கரண்ட் தயாரிக்கிற திட்டம் மட்டுமல்ல. இது நம்ம நாட்டோட தண்ணீர் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், ஏன் நம்ம தேச பாதுகாப்புக்கே ஒரு பெரிய சவாலா உருவெடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, உண்மைதான். இந்தியா ஒரு எதிரணை கட்ட நினைச்சாலும் அந்த அடிப்படை பிரச்சனை, அதாவது ஒரு முறையான எல்லோரும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு நீர் பங்கீட்டு ஒப்பந்தம் இல்லாதது, அது அப்படியே தான் இருக்கு. அது தீராம இருக்கிற வரைக்கும் இந்தியா, பங்களாதேஷ் ரெண்டு நாடுகளோட நலன்களும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும்.
இப்போ இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த மாதிரி முறையான ஒப்பந்தங்கள் இல்லாத ஒரு சூழல்ல வெறும் அணைக்கு பதிலா அணை கட்டுறது மாதிரியான டெக்னிக்கல் நடவடிக்கைகள் மட்டும் போதுமா? இல்ல பிராந்திய ஸ்திரத்தன்மையையும் நீண்ட காலத்துக்கு எல்லாருக்கும் நீர் பாதுகாப்பையும் உறுதி செய்யணும்னா வேற என்ன மாதிரியான ராஜதந்திர நடவடிக்கைகள் இல்ல வியூக ரீதியான அணுகுமுறைகள் முக்கியமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?